ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டிஎன்இபி வீடியோ தான். அதாவது நம்ம நிறைய டிஎன்இபி வீடியோ போட்டு புதுசு புதுசாக வித்தியாசமான வீடியோக்கள் போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருந்தீங்க. என்னென்னா வந்து இபியில் சார் இப்போ நாங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு அப்ளிகேஷன் வந்து பதிவு பண்ணுறோம், வீட்டு சர்வீஸ்க்கோ இல்லை விவசாய சர்வீஸ்க்கோ ஏதோ பதிவு பண்ணுறோம். பதிவு பண்ணி எங்களுடைய விண்ணப்பம் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நிராகரிச்சுட்டாங்க, பணம் கட்டி பணம் கட்டி நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து திரும்ப வாங்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேருக்கு நானே சொன்னேன், மேனுவலாக நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்தா நீங்கள் பணம் வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போது ஆன்லைனில் ரீஃபண்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணது மூலியமாக டேரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து பணம் வந்து ரீஃபண்ட் ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்ப எளிய ப்ராசஸ். இது வந்து ரொம்ப பெரிய சிக்கலான ஒரு நடைமுறை ஒன்று இருந்துச்சு. எங்கே போய் எழுதி கொடுக்கணும், யார்கிட்ட எழுதி கொடுக்கணும் ஒன்றும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இது எளிய நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி அந்த ரீஃபண்டை திரும்ப வாங்குறது, இது யார் யார் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணவங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் கிடைக்குமாங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ப்ளஸ் வந்து நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதனால வந்து மறக்காம லைக் போட்டு விட்ருங்க, உங்க நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்னன்னா நண்பர்களே, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் தான். அப்போ வந்து என்னால் கரெக்டாக அது பதில் சொல்ல முடியல. ஏன்னா அது ஒரு லெட்டர் ஒன்று எழுதி, இந்த மாதிரி லெட்டர் எழுதுங்க, இந்த மாதிரி லெட்டர் எழுதி கொண்டு போயிட்டு இந்த ஆஃபீஸில் கொடுங்க, இந்த ஆஃபீஸில் கொடுத்தாலும் அவங்க முறையாக பதில் அளிப்பாங்களா அப்படின்ற மாதிரி தெரியாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ இதுவே வந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி வந்துருது. என்னன்னா நீங்கள் நார்மலாக எப்படி ஒரு வீட்டு வீட்டு சர்வீஸ்க்கோ இல்லை அக்ரி சர்வீஸ்க்கோ போயிட்டு போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ, நம்ம சேனல்லேயே நிறைய ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, டேரிஃப் சேஞ்சிலேருந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து நேற்று கூட லோடு ரிடக்ஷன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். சேம் அதே மாதிரியே தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இது பின்னாடி உங்களுக்கு நான் அந்த வீடியோவை மேக் பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் அப்லோட் பண்ணி அதில் வாய்ஸ் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். பின்னாடி இதில் வருது, செக் பண்ணுவாங்க, அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ஸோ வழக்கம் போல் கூகுளில் டான்ஜெட்கோ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டான்ஜெட்கோன்னு டைப் பண்ணி வர ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி அதோட இன்டர்ஃபேஸ் எப்படி தான் இருக்கும், நிறையா இதில் நம்ம வீடியோலேயே பார்த்துருக்கோம். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்துருங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எல்டி புதிய மின் இணைப்பு சேவைன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு மூணு கோடு மாதிரி ஒன்று வரும். இது பேஜ் கொஞ்சம் லோட் ஆகுது. அந்த மூணு கோடு மாதிரி இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது தமிழில் இருக்குது, நான் இங்கிலீஷில் மாற்றிக்கிறேன். அதில் வந்து கீழே அப்ளை ஃபார் ரீஃபண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், அதாவது வந்து இருபதாயிரத்து ஆறு அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பர் நீங்கள் அதில் டைப் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் கேட்கும். அந்த ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கான ரீஃபண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து ரீஃபண்ட் அப்ளை பண்ணுற மெத்தட். இதில் ஏதாவது சந்தேகம்னா கீழே கேளுங்க.
ஸோ நண்பர்களே, இது மாதிரி தான் நம்ம வந்து நம்ம அப்ளை பண்ணி வாங்க போகிறோம். ஸோ இதில் வந்து நான் யாருக்கும் இது வரைக்கும் இப்போ தான் அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்கிறதுனால அந்த மாதிரி பிரச்சனை உள்ள யாரும் என்னை தொடர்பு கொள்ளல. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியோ இல்லை கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதிலாக நான் அதில் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறேன். நீங்கள் அதன் மூலியமாக பயனடைஞ்சுக்கலாம். எப்படின்றது இன்னும் உங்களுக்கு அதில் எனக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணுறதுன்றது தெரியும். அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாமே அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து ஏதாவது நம்பர் இருந்தால் தான் நான் அதிகாரப்பூர்வமாக பண்ணி காட்ட முடியும். உங்களுக்கு நம்பர் எதுவும் இல்லைன்றனால என்னால் பண்ண முடியல. சப்போஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கூட உங்களை வச்சு ஒரு வீடியோ டெமோ வீடியோ மேக் பண்ணி இன்னொரு வீடியோ கூட நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஃபண்டை வந்து ரீஃபண்டை வாங்கிக்கிறது, நம்ம கேன்சல் ஆன அப்ளிகேஷனில் இருக்கிற ஃபண்டை ரீஃபண்டை வாங்கிக்கிறது. ஸோ இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது இல்லை டிஎன்இபி சம்மந்தமாக வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then உங்களுக்கு வேறு எதனாச்சும் வீடியோ மேக் பண்ணணும், வேறு எதனாச்சும் எந்த ரிலேட்டடான வீடியோ மேக் பண்ணாலும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவை அந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.